என்றால் கசக்குதா பீகார் என்றால் கசக்குதா ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா ஒரு வெண்ணில் வெண்ணெய் மறுவண்ணில் சுண்ணாம்பா

கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டமும் தடுப்பு தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு தடுக்காதே தடுக்காதே தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே கோவையை புறக்கணிக்காதே கூடாதா கூடாதா கோவை மண்ணிற்கு மெட்ரோ வர கூடாதா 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 கோவை மண்ணிற்கு மெட்ரோ வர கூடாதா தடுக்காதே தடுக்காதே மெட்ரோவை தடுக்காதே சொல்லாதே சொல்லாதே சாக்கு போக்கு சொல்லாதே அனுமதி கொடு அனுமதி கொடு கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாய் அனுமதி கொடு அனுமதி கொடு அனுமதி கொடு கோவை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாக அனுமதி கொடு வஞ்சிக்கா